அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் மூன்றின் தொடர்ச்சி. நான் குடியிருந்த வீட்டிற்கு சில வீடுகளுக்கு அப்பால் தேவல்ல ராமசாமி ஐயர் செகண்டரி பள்ளி நடந்து வந்தது. அது பச்சையப்பன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வந்தது. இன்றும் சிறப்பாக நடக்கிறது. ஆனால் இடம் மாறியுள்ளது. டிஆர் பள்ளி என்று சுருக்கமாக அழைக்கப்படும் புகழ்பெற்ற அந்த பள்ளியில் சேர்ந்தேன். என்னை எடை போட்டு பார்த்தார்கள். மூன்றாம் வகுப்பிற்கு தகுதி என்று முடிவு செய்தார்கள். அதில் சேர்ந்தேன். நாட்டுப்புற பள்ளியிலிருந்து நகரப்பள்ளிக்கு மாறியதால் கீழ் வகுப்பிற்கு தள்ளாத காலம் அது. அன்று நடுநிலை பள்ளி வரை பாடத்திற்கு ஒரு ஆசிரியர் என்று இல்லை, ஒரு வகுப்பிற்கு ஒரு ஆசிரியர் என்ற முறையே இருந்து வந்தது. என் வகுப்பு ஆசிரியரின் பெயர் திரு வைத்தியநாதசாமி ஐயர். அவரது உயரம் ஆறடிக்கு மேல், நிறம் மாநிறம், சிடுசிடுப்பு இல்லாத தோற்றம். அவர் தூய வெள்ளை பஞ்சக்கச்சம், நீண்ட கருப்பு மூடுகோட்டு, தும்பை மலர் வெண்மையுடைய உயரமான தலைப்பாகை ஆகியவற்றோடு வகுப்புக்கு வருவார். அவருடைய தோற்றப்பொலிவு எங்களை கவர்ந்தது. ஆசிரியர் வகுப்பிற்குள் நுழைந்ததும் பூட்டி வைத்துள்ள மேசையை திறப்பார். நீண்ட பிரம்பை எடுத்து மேசையின் மேல் வைப்பார். அப்புறம் மாணவர்கள் வருகை பதிவை முடிப்பார். பிறகு பாடங்களை நடத்துவார். இருவேளையும் பள்ளி உண்டு. இடைவேளையில் எல்லோரும் வீட்டிற்கு பறந்து செல்வோம். உண்டு விட்டு திரும்பி வருவோம். பள்ளிக்கூட புறக்கடையில் சிறிய திறந்தவெளி ஒன்று இருந்தது. அங்கே ட்ரில் நடக்கும். பரந்த விளையாட்டு திடல் இல்லாமை ஒரு குறை. மூன்றாம் வகுப்பில் முப்பத்தைந்து மாணவர்கள் இருந்தோம். மாணவியர் இல்லை. பெண்களுக்கு தனி பள்ளி இருந்தது. எங்களில் ஐவர் மட்டும் வெளியூர்களிலிருந்து வந்தவர்கள். மற்றவர்கள் காஞ்சிபுரத்துக்காரர்கள். நகரின் நிலைமை ஊட்டிய திகைப்பு, பள்ளிக்கூடத்தின் ஒழுங்கு, வகுப்பறை கண்டிப்பு முதலியவை எங்கள் ஐவருக்கும் புதிது. தம் தம் ஊரில் நாங்கள் ஐவரும் பெரிய இடத்து பிள்ளைகள். காஞ்சியில் இந்த பள்ளியில் அப்படியில்லை. பலரில் சிலர் அவ்வளவே. அழமாட்டாத குறையாக பல்லை கடித்து கொண்டு எப்படியோ வகுப்பில் இருந்து வந்தோம். வடிவேலுவை ஆளாக்கும் முயற்சியில் தேவைப்பட்டால் கண்கள் இரண்டையும் விட்டுவிட்டு உடம்பையெல்லாம் தோலுரித்தாலும் பரவாயில்லை என்று என்னை பள்ளியில் சேர்க்கும் போது என் தந்தை கூறியது நினைவில் நின்று என்னை அச்சுறுத்தி கொண்டே இருந்தது. படிப்பில் மனம் ஒன்றாமையாலும் அச்சத்தாலும் எனக்கு பாடம் ஏறவில்லை. என்னுடன் வந்திருந்த மற்ற நால்வரும் என்னுடைய நிலையில்தான் இருந்தார்கள். மூன்று வாரங்கள் வரை ஆசிரியர் பொறுத்து பார்த்தார். மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை கடைசி பாடப்பிரிவின் போது ஆசிரியர் எங்கள் ஐவரையும் தனித்தனியே பெயர் சொல்லி அழைத்தார். நல்ல பிரம்படி கிடைக்கும் என்று எண்ணி நடுக்கத்தோடு நின்றோம். அடி கிடைக்கவில்லை. பின் என்ன கிடைத்தது? அழைப்பு கிடைத்தது. எதற்கு? பொறுத்து கேளுங்கள். நீங்கள் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து முழுகுவது உண்டா என்று கேட்டார் ஆசிரியர். ஆம் சார் என்றோம். சரி, சீக்கிரம் மூழ்கிவிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் ஏகாம்பரேஸ்வரர் கீழண்டை மாட வீதியில் உள்ள என் வீட்டிற்கு வந்து சேருங்கள். வரும்போது புத்தகம், பலகை, பலப்பம் இவற்றையெல்லாம் கொண்டு வாருங்கள். பழைய பாடங்களை தனியாக மீண்டும் கற்றுக் கொடுக்கிறேன் என்று அவராகவே ஆணையிட்டார்.
ஆணைக்கு கீழ்ப்படிவதைத் தவிர வேறு வழி இல்லை. ஆயினும் சனிக்கிழமை விடுமுறையை இழந்து விடுகிறோமே என்ற கவலை பிறந்தது. இச்சனி பல நாள் தொடருமோ என்ற அச்சம் எழுந்தது. மனக்குறையோடு ஐவருமாக சேர்ந்து போனோம். வழியில் கச்சாலேஸ்வரரையும் குமரனையும் கும்பிட்டு கேட்டுக்கொண்டோம். பல சனிக்கிழமைகள் இந்த புதிய தொல்லை தொடரக்கூடாது என்று வேண்டிக் கொண்டோம். எங்கள் தேர்ச்சிக்குத்தானே உதவுகிறார் என்பதை உணராத சிறு பிள்ளை பருவத்தில் இருந்தோம். அடம் பிடிக்கும் உபாயம் நல்லதென்று எங்களுக்கு தோன்றிற்று. வேண்டுமென்றே தவறாக படிப்பது, தவறாக எழுதுவது, தவறாக கணக்கு போடுவதென்று எங்களுக்குள் முடிவு செய்தோம். அப்படியே நடந்தோம். பிழைகள் ஏராளமாக மலிந்தன, கணக்குகள் தவறின. பகலுணவு வேளை வந்தது. ஆசிரியர் மனைவி வெளியே வந்து, சாப்பாடு போட்டிருக்கிறோம், சாப்பிட வாருங்கள் என்றார். ஐயர் உள்ளே சென்றார். உண்ட பிறகு களைப்பு தீர உறங்குவார் என்று எதிர்பார்த்தோம். ஆசிரியருக்கு அப்போது வயது அறுபதை நெருங்கிக் கொண்டிருந்தது. எனவே பெரியவர் எங்களை வீட்டிற்கு அனுப்பிவிடுவார் என்று நினைத்தோம். குதித்தோட பக்குவப்படுத்தி கொண்டோம். நினைத்தது நடக்கவில்லை. ஆசிரியர் உணவருந்தினார். உடனே திண்ணைக்கு திரும்பி வந்தார். சார்மனையில் சாய்ந்து கொண்டார். எல்லாவற்றையும் அப்படி அப்படியே வைத்துவிட்டு போங்கள், உங்களுக்கும் சாப்பாடு பரிமாறியிருக்கிறது, உள்ளே போய் சாப்பிட்டு விட்டு வாருங்கள், மீண்டும் படிக்கலாம். இரவுக்குள் சரியாக வராவிட்டால் இரவும் இங்கேயே இருங்கள், ராச்சாப்பாடும் இங்கேயே ஐந்து பேரும் ஐந்து பேரும் புரள திண்ணை பெரிதாகவே இருக்கிறது என்றார். வீட்டில் கொடுக்கும் செல்லம் ஆசிரியர் வீட்டில் கிடைக்குமா? நம் பாச்சா இவரிடம் பலிக்காது. இரவு இங்கே தங்க வேண்டாம், பேசாமல் ஒழுங்காக படிப்போம். கைகளை கழுவும் போது இப்படி மெல்ல பேசிக்கொண்டோம். கூடத்தில் ஐவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. நடையில் அல்ல, உணவு சுவையாகவே இருந்தது. மிக அன்போடு பரிமாறப்பட்டது. மளமளவென்று உண்டோம். உண்டு வந்ததும் படிக்கத் தொடங்கினோம். இருட்டுவதற்கு முன் ஒரு வார பாடத்தை முடித்து விட்டோம். வீட்டிற்கு போகவிட்டார். மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினோம். வழியில் மீண்டும் கும்பிட்டு விட்டு வீடு சேர்ந்தோம். தனிப்பாடமுறை அடுத்த இரு சனிக்கிழமைகள் தொடர்ந்தது. ஆனால் திரும்ப படிப்பதை பகல் உணவுக்கு முன்பே முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டோம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.